1000 தலை வாங்கிய அபூர்வ சிந்தாமணின்னு ஒருத்தி இருந்தாலும் என் மனோன்மணிக்கு ஈடாகுவா?
ஆமா, பேரு தான் பெரிய பண்ணையாரு. இதோ பாருங்க, சொன்ன வேலை ஏதாச்சும் உருப்படியா செஞ்சிருக்கீங்களா? இதுல ஒன்னும் குறைச்சல் இல்ல.
பின்ன எதுலடி குறைச்சலு?
எல்லாமே அரை குறை.
எது அரைகுறை? எதிரி அரைகுறை. 1000 பொம்பளை பழக்கம், ஒருத்தி கூட என்ன அரைகுறைன்னு சொன்னதில்ல, நீ ஒருத்தி தான் சொல்லி இருக்க.
ஆமா.
நீரு நீச்சு வாய்க்கா வரப்பு 3 பங்களா 3 பொண்டாட்டி இந்த ஊர்ல எவன்டடி இருக்குது? என்னை விட இந்த ஊர்ல எவ ஒசத்தி
இருக்காரே உங்களை விட வசதி பொன்னம்பலம். என்னங்காச்சு?
ஐயோ ஏடி, என் பெட்ரூம்ல இருந்துகிட்டு அந்த பொன்னம்பலத்தை நினைக்கிறேன்.
நான் ஒன்னும் அதுக்கு சொல்லல. ஆமா, உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணு இல்ல.
ஒண்ணே ஒண்ணா? அதனடி ஒண்ணு?
இதோ பாருங்க, அந்த பொன்னம்பலம் வீட்டுல 2 ஜாதி நாய் இருக்குல்ல, நம்ம வீட்டுல ஒரு நாயாவது இருக்கா? நானும் 6 மாசமா அழுது அழுது கேட்டுட்டு இருக்கேன். என் மேல உங்களுக்கு கொஞ்சம் கூட ஆசையே இல்ல, எல்லாம் வெறும் நடிப்பு தான்.
அடி பாவி, இந்த நாய்க்கு போயா இப்படி அலற?
ஆமா,
நாளைக்கு 40 நாயை கொண்டாந்து நான் நிறுத்துறேன் பாரு.
இதோ பாருங்க, நாளைக்கு நீங்க நாயோட வரல, நான் கோச்சிக்கிட்டே எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவேன்.
அங்க நாய் இருக்கா?
நான் இல்ல. ஐயோ,
நெருங்க விட மாட்டேங்கிறாளே. புருஷனாச்சேன்னு கிட்ட போனா அடிச்சு அடிச்சு விரட்டுறாளே. அதுவும் 4 நாளா ராத்திரிலேயே அடிச்சு துரத்துறாளே. ஒருவேளை இவளுக்கு ராப்பேய் பிடிச்சிருக்குமோ? இருந்தாலும் இருக்கும். ஊருக்கெல்லாம் நான் பேய ஓட்டுறேன், இந்த யானைக்கு என்னால ஓட்ட முடியலையே. அட்டிக்கு 400 ரூபாய்க்கு அடகு வச்சிருக்கிறேன்னு.
தண்ணி காய்ச்சலும் தண்ணி காய்ச்சலும்.
தண்ணி காய்ச்சதுன்னா காய்ச்சுங்களேன்டா, என்ன வேற துணை கூப்பிடுறீங்களா? அடடே பண்ண,
பின்ன என்ன வெண்ணையா?
உட்காருங்க.
ஏற்கனவே உட்கார்ந்துட்டேன், நீ உட்காரு.
இது என்ன முக்காடு?
அது ஒரு முக்காடு, எடுத்து விடு.
ஆமா, நீங்க என்ன சின்ன வீட்டை தேடி?
நான் ஒரு சின்ன வீடு வச்சிருக்கேன்ல, அதனால சின்ன வீடா தேடி வர்றேன்.
ரொம்ப பையன் நாட்டுல அப்படித்தாங்க அலையறான்.
நீ ஒரு விவரம் புரியாத ஆளியா? அந்த பொன்னம்பலத்தை விட நான் எந்த விதத்துல குறைஞ்சவன்?
ஏங்க, பொன்னம்பலத்துக்கு இருக்கிற சொத்து சுகம் எல்லாம் தான் உங்களுக்கு இருக்கே, அப்புறம் என்னங்க குறை?
நீ ஒரு துரோகியா, எல்லாம் ஒன்னால வந்தது.
என்னாலயா?
ஆமா, அந்த பொன்னம்பலம் பயலுக்கு என் எதிரிக்கு ஒரு நாய்க்குட்டி வாங்கி கொடுத்திருக்கிறேன், எனக்கு வாங்கி கொடுக்கட்டியா நீ?
நீங்க கேட்டீங்களா?
நான் ஏன் கேக்குறேன்? என் பொண்டாட்டி கேக்குறாயா, நாயோட வரலன்னா நீ வீட்டுக்குள்ளேயே வராதேங்கிறா. நான் என்ன பண்றது இப்போ?
பொன்னம்பலத்துக்கு வாங்கி கொடுத்த ஜட நாயி 300, உங்களுக்கு வாங்கி கொடுக்கிற ஜட நாயி 500.
அது நாயா பேயா?
நாய் தாங்க. அவருக்கு வாங்கி கொடுத்த நாய் ஜட கொஞ்சம் கம்மி, உங்களுக்கு வாங்கி கொடுக்கிற நாய்க்கு ஜட கொஞ்சம் நீளம். சரி, பணத்தை எடுங்க. கொண்டு வரலையா? கொடுங்க.
இந்தா.
500 இருக்கா?
பாத்துக்கப்பா, குறைச்சிடாம.
அப்ப நீங்க இங்க இருங்க, நான் போய் புடிச்சிட்டு வர்றேன்.
எதா அதானே,
வாங்கிட்டு வர்றேன். நான் வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க இங்க இருந்து போகணும்.
நான் இல்லாம நான் இங்க போக முடியாது.
ஓ ஆமா, அது வாஸ்தவம் தான்.
நாய புடிச்சிட்டு வரேன்னு உன் பொண்டாட்டிய புடிச்சிட்டு வந்துடாத. அப்பா முருகா ஞான வண்டிதான் நல்ல சட நாயா கொண்டாந்து விடுறா.
ஐ, அப்பாவுக்கு புது சொக்கா பட்டு வேட்டி, எனக்கு இல்லையா? இரு இரு, நான் வந்து கேக்குறேன்.
தனியாச்சலா வந்துட்டியா? நாய வாங்கிக்கிட்டு நீ சொன்ன மாதிரியே சட நாய் தான். இத வெட்டி என் பொண்டாட்டி தலையில வைக்கலாம். நல்ல நீளம்தான். நல்ல நீளம்.
அப்பா
அப்பாவா? இது என்ன, இது ட்ரைனிங் பண்ண நாயா? அப்பா அம்மான்னு கூப்பிடுது. தணிகாசலம், தணிகாசலம்.
அப்பா.
ஆறா அப்பா. ஐயோ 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 தணிகாசலம், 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 ஓடியா. ஐயோ இந்த சின்ன பையன் என்னென்னமோ செய்யறான்.
ஐயோ இங்க என்னடா பண்ணிட்டே எந்திரடா. அட பாவி, எருமைக்கு பிறந்த பயல, எருமைக்கு பிறந்த பயல, என்னடா அது?
ஐயோ
ஐயா மன்னிச்சுங்கய்யா, சின்ன பையன் ஏதோ தெரியாதனமா பண்ணிவிட்டா, நீங்க ஒண்ணு தப்பா நினைச்சுக்காதீங்கய்யா.
என்ன புள்ளையா இது? இது என்ன இது அலாவுதீன் அற்புத தீபம் மாதிரி இருக்குதே.
ஐயோ
இது என்ன சங்கிலி எல்லாம் கட்டி இருக்கு?
ஐயா, ஊரே உங்களை பார்த்து பயப்படுது, நீங்க இவனுக்கு பார்த்து பயப்படுறீங்களே. ஐயோ
இதுக்கு ட்ரெஸ் வேறையா? அதையும் அவுத்து விடுறேன்,
ஐயோ, அசிங்கமா இருக்குமியா.
உள்ள கூட்டிக்கிட்டு போயே.
கூட்டிட்டு போறேன். மோர் சாப்பிடுறீங்களா?
இப்பவா?
காப்பி ஒண்ணு வேண்டாமா?
ஒண்ணு வேணாம்.
போடா போடா போடா.
தணிகாசலம், நாயும் வேணாம், ஒண்ணும் வேணாம். பேய கொண்டாந்து விட்டுட்டேடா பரதேசி பயலே. வா தணிகாசலம், வா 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 வா. எந்த நேரம் எதை கேட்டாலும் கொண்டாந்து கொடுத்துற. நீ ஒரு குட்டிச்சாத்தா மாதிரி.
இதுக்காக நான் எவ்வளவு சண்டை போட்டு கொண்டாந்துருக்கேன்.
ஏன் சண்டை
அவன் நாய்க்கு அலையிறாங்க.
இந்த நேரத்திலயா?
பின்ன இப்ப விட்டா 1000 ரூபாய்க்கு போகுங்க.
ஐயோ, என்ன சடை கிடன்னு சொன்னா மொட்டையா இருக்குது.
இது நேத்தாங்க கிராப் வெட்டிருச்சு.
கிராப்பா?
ஆமாங்க,
நாய் கூடவா கிராப்பு?
நீங்க ஒண்ணு நாய் சேவிங் பண்ணிக்குதுங்க. மூஞ்சிய பாருங்க எவ்வளவு சுத்தமா இருக்கு.
சேவிங்க? ஐயோ, இதெல்லாம் என் பொண்டாட்டிகிட்ட சொல்லணும் போல் இருக்க.
ஆனா ஒரு கண்டிஷன்.
இதுக்கு கூட கண்டிஷன் என்ன?
ஆமாங்க, நாய ஒரு மாசத்துக்கு நீங்க வெளியே அவுத்து விடக்கூடாது.
வெளியில விட்டா கண்டது கடியதை சாப்பிட்டுன்னு பாக்குறியா?
அத பத்தி கூட பரவாயில்லைங்க, அத பத்தி கூட பரவாயில்லைங்க.
லாரியில அடிபட்டுன்னு பாக்குறியா?
நாய் மூஞ்சிய பாருங்க, எவ்வளவு லட்சணமா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இந்த லட்சணமான நாய் கிடைக்குங்களா? நாயா பேயா அலையிறானுங்க, திருட்டு பசங்க திருடிட்டு போயிருவானுங்க.
ஓ, அதுக்காக கவலைப்படுறியா? வரட்டுமா?
போங்க
இதோட போனா என் பொண்டாட்டி எவ்வளவு சந்தோஷப்பட போறாளோ தெரியல.
போங்க போங்க போங்க
நான் என்ன என்ன பண்ண போறாளோ.
போ. நாய் நீ சேர்ந்து அலைங்க.
அப்பா, நான் என்னமோ ஏதோ நினைச்சேன். என் ராசா ரொம்ப புத்திசாலி.
இந்த கையெடு.
இந்த பாரு, நீ பணியில வெளியெல்லாம் படுக்கவே கூடாது. எந்திரிச்சு உள்ள வாயா.
இந்த பனிதான் எங்களுக்கு ஒத்துக்கும், நாங்க போய் படுக்கிறோம்.
நான் உன்னை விடவே மாட்டேன். நேர நேரத்துக்கு சாப்பிடுறது இல்ல, உடம்பை கவனிக்கிறது இல்ல. வாயா.
உனக்கு தான் அட்டி வேணுமே, நான் போய் திருப்பிட்டு வரேன்.
ஆமா, பெரிய அட்டிகை. காசு கொடுத்தா அட்டிகை தானா வருது. வாயா, என் கையால சூப்பு வச்சு தரேன்.
நாய் வித்து கொடுத்தா தான் சூப் வச்சு கொடுப்பேன்.
ரொம்ப குறும்பான பேச்சு பாரு. ராசா வாயா,
இந்த எல்லாத்தையும் நீயே வச்சுக்கோ.
கொண்டா.
ஐயோ,
வாயா, எந்திரி.
பணம் கொடுத்தா தான் உள்ள கூப்பிடுறேன். வர வர இது என் வீடு மாதிரி எனக்கு தெரியல. ஐயோ, உள்ள இழுக்கிறாளே.
வாயா.
டேய் ஓரமா போ. டேய் பாத்து போடா. குடுமி ஸ்டாப். நமஸ்காரம்மா.
வாங்க தரகரையா. ஆமா, என்னாச்சு நம்ம பொன்னியோட கல்யாண விஷயம்? அன்னைக்கே முடிவு சொல்றதா சொன்னீங்க.
அம்மா புரிஞ்சுட்டம்மா. மருதமுத்து உயிரோடு இருந்தப்போ எத்தனையோ உதவிகளை எனக்கு செஞ்சிருக்கிறான். 10 நாள் அவகாசம் கொடுங்கம்மா, இந்த காரியத்தை நான் எப்படி செஞ்சு முடிக்கிறேன்.
தரகரையா, மாப்பிள்ளை என்னமோ மனசுக்குள்ள படம் பிடிச்சு வச்சிருக்கிற மாதிரி பேசுறீங்களே.
வலை போட்டு பிடிச்சு வச்சிருக்கேன். பக்கத்து ஊரு பையன் அழகா இருப்பான், வாட்ட சாட்டமா நீட்டா இருப்பான், ஊருக்கு புதுசு, மனசு ரொம்ப சுத்தம். பையன்கிட்ட இது இல்ல அது இல்ல எதுவுமே இல்ல, கெட்ட பழக்கம் எதுவுமே இல்ல.
ரொம்ப சந்தோஷம். அந்த காமாட்சியின் கருணையால பொன்னிக்கு பொன்னான மாப்பிள்ளைய அமைஞ்சிட்டா என் மனசுக்கு ஒரு நிம்மதி. ஆமா, மாப்பிள்ளை யாரு?
காட்டுங்க. இதெல்லாம் கையை கடிக்க கூடாது.
அன்னைக்கு என்னமோ படுக்கை எடுத்துட்டு பனியில போய் படுங்கன்னு சும்மா விரட்டினேன். பாத்தியா, 5 நிமிஷத்துல 500 ரூபாய் சம்பாரிச்சேன்.
உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? புதுசா நீங்க எனக்கு வந்து சொல்லணுமா?
இதெல்லாம் ஒரு டெஸ்ட். 5 நிமிஷத்துல 5000 ரூபாய் சம்பாதிப்பேன்.
ஆமா, ஏங்க கோழி குழம்பு வச்சிருந்தானே, அது எப்படி இருந்துச்சு?
ரொம்ப பிரமாதண்டி.
அந்த காலு
காலு கால் தான் காஞ்ச மிளகா மாதிரி மொறு மொறுன்னு இருந்துச்சு.
சூப்பு வச்சிருந்தானே, அது எப்படி இருந்துச்சு?
தேன் ஒழுகுச்சே.
ஆமா, இவ்வளவு ஒண்ணு காட்டினி, அது என்னது?
அது மூக்கு.
மூக்கா? அது என்னடி கோழியை தனித்தனியா பிச்சுட்ட?
எங்க அம்மா இல்ல, அது எப்படி சமைக்கணும் எப்படி ஆக்கணும்னு எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்களே.
உங்க குடும்பமே கோழி குடும்பம்டி. நாய் வித்த காசு குலைக்காதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா, குலைக்கவே இல்லையே.
அதானே.
ஏன்டி கொலைக்கல?
என்ன என்ன ஐயா, என்ன அவரையே அடிக்காத,
ஐயோ, அடிக்காத, பின்னால் அடிக்காத.
என்னது?
ஐயோ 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 ஐயோ,
ஏங்க கத்துறீங்க? கொஞ்சம் விவரமா தான் சொல்லுங்களாங்க.
தொங்குதே, எனக்கு விவரம் தெரியலையா? தொங்குதுங்க பாரு, விவரம் தெரியலையா?
தொங்குது கையே. என்னங்க ஏன் வலிக்குது?
வலிக்குதே, நான் கடிச்சிருச்சே நாய்.
எது கடிச்சது? நாயா?
ஆமா, என் பொண்டாட்டி அர்த்தராத்திரி நேரத்துல ஆசைப்பட்டு ஒரு நாய் வேணும்னு கேட்டா, நான் கொஞ்சம் ஒரு மாதிரியா இருந்த நேரம் சரியா பொண்டாட்டி கேட்கறாளேன்னு ஆசையா வந்து இவன்கிட்ட கேட்டேன்.
சரி.
இவன் 500 வாங்கிக்கிட்டு ஒரு நாயை கொடுத்தா, அதை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போனா அது என்னையும் கடிச்சு என் பொண்டாட்டியை கடிச்சு வீட்டை விட்டு வெளியே ஓடி போச்சு. அதை துரத்துக்கிட்டு போனா அது என் எதிரி பொன்னம்பல வீடு இல்ல, அதுக்குள்ள போயிடுச்சு.
அது ஏன் அவ வீட்டுக்குள்ள போச்சு?
அவன் வீட்டுக்குள்ள போகாம அவன் வீட்டு நாய் உன் வீட்டுக்குள்ள வரும்.
என்னது, அவ வீட்டு நாயா?
ஆமா.
ஐயோ, என்னய்யா?
அடியே, நாய் வித்தவன் அவன் வீட்டு முன்னாடி வச்சு வித்தான். நாய் நன்றி உள்ள பிராணி, வீட்டுக்குள்ள போயிடுச்சு.
நன்றி உள்ள பிராணி வீட்டுக்குள்ள போயிருக்குங்க.
இல்ல மங்கம்மா, அவன் வீட்டு நாய் மாதிரியே எனக்கு ஒண்ணு வேணும்னு சொன்னேன்.
என்னங்க? சரி,
அதுக்காக அவன் வீட்டு நாயே திருடி என்கிட்ட வித்து புட்டா இந்த பாவி. இவன் நல்லா இருப்பானா? அது முடியாது. கையில காசு வந்தா தான் போவேன், நான் இதை விட்டு போக மாட்டேன்.
காசு எங்க இருக்கு? அதான் கோழி வாங்கி தின்னாச்சே.
ஏன்டா வாய் தின்னு?
வாங்க திங்கலங்க. வாங்கிட்டு வந்தாரு, சூப்பு வச்சு குழம்பு வச்சு தின்னோம்.
ரெண்டு பேரும் வாய் தின்னுட்டீங்களா?
தின்னோம்.
மானங்கட்ட கழுதைகளா?
ஐயோ, அப்படிலாம் சொல்லாதீங்க ஐயா, அப்படி சொல்லாதீங்க ஐயா.
எப்படித்தான் சொல்லுவேன்.
ஐயா, உங்களுக்கு காசு தானே வேணும்?
ஆமா கொண்டா.
நான் தரேன் ஐயா, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க.
எங்கடி வச்சிருக்க?
திருடிச்சு போயிடுச்சு. ஓ, நாயா திருடிட்டு வர்ற? நீ உள்ளவா, உன்னை அடிச்சு சூப்பு வச்சிடற சூப்பு.
ஐயோ, ஏயா வம்பிழுக்கிறையோ?
பாவிகளா, என் காசை வாங்கி சூப்பா வச்சு தின்றீங்க.
பேசாம.
இருங்க சொல்றேன் உன்னை. ஆமா நான் இது என்னது? அட நல்ல படமா இருக்க.
மூக்காயே, நீ மட்டும் பண்ணையோட சம்மதம் வச்சுக்கிட்டா உன் துணிய நீ துவைக்கணுமா?
பின்ன யாரு துவைக்கிறது?
ஏன் நான் இல்ல? இது என்ன மாதிரி எத்தனையோ வேலைக்காரன். துணி துவைக்க ஒரு ஆளு, சோப் போட ஒரு ஆளு, அதை காய போட ஒரு ஆளு, சும்மா சந்தனத்தை பூசிக்கிட்டு ஜவ்வாத வச்சுக்கிட்டு தலை நிறைய பூத்தா, கழுத்து நிறைய காசி மாலைதான், சுருக்கு பையில காசு தான், பணம் தான், வாய் நிறைய வெத்தலை, வாசனை போயில, சும்மா ஜில்லுன்னு வில்லு வண்டி மேல ஏறி நின்னுகிட்டு நின்னுகிட்டு இந்த தெருவையே ஊர்வலம் வரும்போது உன் முகம் தங்க மாட்டமா பளபளா பளபளான்னு மின்னு. எப்படி முடிச்சிருவோமா? என்ன மூச்சியே காணோம்.
தரகரையா, எனக்கு என்னமோ பொண்ணிய என் தம்பிக்கே கல்யாணம் முடிச்சோன்னு தோணுதியா.
முடிச்சிருவோம் முடிச்சிருவோம்.
இரியா இரியா இரியா. நீங்க கேட்ட மாதிரி ஒரு வண்டி பாத்திரத்தையும் வெத்தலை தோட்டத்தையும் கொடுத்தாச்சு.
நாங்க தோட்டம் துறவு பார்த்தா பொண்ணு எடுத்தோம். பொன்னியோட பொண்ணான மனசை பார்த்துல நாங்க பொண்ணு எடுத்தோம்.
அப்போ சீர்வரிசை எல்லாம் வேண்டான்னு சொல்றியா? மூக்கு ஒண்ணு செய்ய, எல்லாத்தையும் என் வீட்டுக்கு அனுப்பிட.
அதெல்லாம் இருக்கட்டும் இருக்கட்டும், இதெல்லாம் எங்களுக்கா சேரப்போகுது? எல்லாம் நம்ம பொண்ணுக்கு தானே.
கண்ணன் இங்க காணோம்.
ஏய்யா, அவங்க குடுக்கிற சீர்வரிசையெல்லாம் வைக்கிறதுக்கு புதுசா ஒரு மச்ச வீடு கட்டி தர சொல்லி கேட்கறதுக்கு மறந்துட்டேன் ஐயா.
அதானே கொத்தனார் ஊர்ல இல்லையா, வந்த உடனே கட்டி கொடுக்க சொல்லுவான். சும்மாருமா, நீ வேற மச்சி வீடு குச்சி வீடு புறப்பட சொல்லுமா. புறப்படுங்க புறப்படுங்க சீக்கிரம். அம்மா புடவை எடுக்கிற பாப்பா, நீ முன்னாடி போமா. டேய், யாரும் அது வாழைப்பழத்தாரு, அதை நம்ம வீட்டுக்கு அனுப்பிடுற. டேய் பசங்கத்தானே என்னைய பேசிட்டு என்னமோ திருவிழாவில பஞ்சு மிட்டாய் விற்கிற மாதிரி வாங்கயா.
காப்பியில் விஷம் கலந்தாள் மனைவி, துடி துடித்து செத்தான் கணவன்.
இந்தாயா காப்பி.
மங்கம்மா, பேப்பரை பாத்தியா?
என்ன என்ன பண்றது?
காப்பியில் விஷம் கலந்தாள் மனைவி, துடி துடித்து செத்தான் கணவன்.
அடி பாவி, போயும் போய் காப்பியில விஷத்தை கலந்த.
நீயா இருந்தா சோத்துல கலந்திருப்ப.
ரொம்ப குறும்புத்தனம் தான். என் மச்சானுக்கு அப்படி செய்வனா? காப்பி சாப்பிடியா?
ஐயா ஐயா, தனியார் ஐயா, என்ன காப்பாத்துங்க ஐயா,
வா வா,
காப்பி குடிக்க விட மாட்டீங்களே, என்னாச்சு?
என்ன காப்பாத்துங்க ஐயா, பேய் பிடிச்சிருக்கியா?
என்ன பேயா? எடி விளக்கு மாத்த வேப்பலைய
இந்தா
போ. காரி மூடி கடகடா வாரி போ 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 போ.
ஓடு ஓடு
எனக்கு இல்லையா?
உனக்கு இல்லையா? பின்ன எனக்கா எனக்கா?
ஐயோ, பண்ணையா இருக்கு.
பண்ணைக்கா குடிக்கு. ரொம்ப நாளாவே அவனை ஓட்டணும்னு நினைச்சேன். இன்னைக்கு ராத்திரி 1 மணிக்கு நீ வா, இது அவனை கூட்டிட்டு வா.
வா
போ போ போ.
ஓடி.
இல்லைன்னா என்னைய நான் அடிச்சுக்குவேன்.
வாண்டாப்பா.
ஜிஞ்சலாக்கு போபு, அஜிஞ்சலாக்கு போபு, அஜிஞ்சலாக்கு போபு. காளி இறங்கி வா. ஓம் ரீம் கரீம் இப்ராஹிம்.
வீடு கம்பெனி பேரா சொல்றானே.
அச்சிச்சி அச்சிச்சி.
அங்கம்மா என்ன செய்யறாரு?
இப்ப செய்வாரு பாருங்களேன், செய்வாரு, எப்ப வேணாலும் செய்வாரு,
செஞ்சு பழக்கமா? அடா அடா அடா, என்ன இது, அம்மாள விசில் அடிச்சே கூப்பிடுறாரு.
செய்வாரு.
இது என்ன இது? இந்தா இது ஏதாவது செய்ய அப்படித்தான்.
ஏ குச் ஏ ஜம்பிலாக் ஏ பிஞ்சிலாக்.
ஆடாடா ஆஹா,
இந்தாயா.
எம்மா, ராத்திரி எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சது?
அதை பிடிச்சா. ஐயோ, ராத்திரி நடந்த மாத்த சொல்லிடாத, நான் என்னன்னு வச்சிருக்கேன்.
ராத்திரி 1 மணிக்குங்க.
ஐயோ, என் முத பொண்டாட்டி பாக்கி மாறந்தா இதெல்லாம் சொல்லுவாளா? இவ இருக்காளே பாவி.
இப்படிதாங்க ராத்திரி பூரா பாக்கியம் பாக்கியம், இப்படிதாங்க ராத்திரி பூரா பாக்கியம் பாக்கியம்னு வளர்கிட்டே இருக்காரு.
நினைச்சேன்
காத்து சேட்டதான்.
எது காத்து சேட்டை? மேல பேன் ஓடுது.
ஓம் ரீம் கரீம் இப்ராஹிம் காளி மூலி கல்கத்தா வாலி.
அறிவு கட்டவனே, கல்கத்தாவுல எதிரா வாலி, கல்கத்தாவுல காளிடா.
பேசாத, குசும்பு பண்ணாதே. ஏ சுக்கு, ஏ மிளகு, ஏ சுக்கு, ஏ ஜங்கிலா.
இத போட்டு ஏன்டா ஆட்டுற? எனக்கு என்ன பேயா பிடிச்சிருக்குது? பைத்தியக்கார பயல, ராத்திரி கொஞ்சம் அதிகமா போட்டுட்டேன். என் மொத பொண்டாட்டி பாக்கியம் பேர 2 தடவை சொல்லி தொலைச்சேன். அத பேய் நினைச்சுக்கிட்டு உன்கிட்ட வந்து வளர்றான்.
இந்த கதையெல்லாம் என்கிட்ட விடாத. யார ஏமாத்த பாக்குற? உன்ன மாதிரி எத்தனையோ முரட்டு பேய்களை புடிச்சு கொண்டு போய் புளிய மரத்துல ஆணி அடிச்சிருக்கேன் தெரியுமா? இப்ப அடிக்கிற அடியில நீ சொல்லிக்காம ஓடி போக போற. காரி மூரி கடகடா வாரி ஓம் ரீம் கரீம் இப்ராஹிம் இஸ்மாயில் ஓடிப்போ. உன் பேர் என்ன?
அங்கம்மா.
உன் ஊர் எது?
இதே ஊர்தான்.
ஆஹா,
உன்னை புடிச்சது யாரு?
டேய் நீதான்டா.
யாருக்கு பேயி எதை ஓட்டுறதுன்னு தெரியலையே.
நீதான் பிடிச்சிருக்கிற. நீ எதை ஓட்டுவியோ ஓட்ட மாட்டியோ எனக்கு தெரியாது. நான் கொடுத்த 500 கொடுத்துரு, நான் போறேன்.
ஐயோ 500
டேய் கந்தசாமி, உனக்கு பணம் தானடா வேணும்? வீட்டுக்கு போன வெள்ளிக்கிழமை பணம் வரும். இந்த ஆத்தா மணி ஆர்டர்ல அனுப்பி வைப்பாடா.
உங்க ஆத்தா எதுல அனுப்பிச்சாலும் எனக்கு வேணாம், இப்ப வேணும்.
இப்பவே வேணுமா?
ஏண்டா என்ன மதிக்க மாட்டீங்களா? டேய் திமுறா பண்ணிட்டீங்க. தேங்காய் தேங்காய்.
ஐயோ, என்ன பேச்செல்லாம் பேசுறானே.
டேய் என்னது மாமல.
ஐயோ, தெரியாதடா.
டேய் சூறையாடுவேன்டா, சூறையாடுவேன். குத்து வழக்கு குத்து வழக்கான குத்து வேண்டாம். போயிட்டானா போயிட்டானா?
அவன் போய் ரொம்ப நேரம் ஆச்சுடி.
சரி இவரு உனக்கா நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கு பாத்தியா? போயா.